வணக்கம் உறவுகளே. மல்லிச்செடி சட்னி மல்லிச்செடி வச்சு எப்படி சட்னி வைக்கிறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு எப்படி வைக்கிறதுன்னு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். நான் அந்த மாதிரி வைப்பேன். உங்களுக்கு நான் வைக்கிறது பிடிச்சிருந்தா நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எனக்கு எங்கள் அப்பத்தா சொல்லி கொடுத்த சட்னி தான். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல வந்து 2 வத்தல். உங்களுக்கு மல்லிச்செடி வந்து நிறைய இருந்தது அப்படின்னா கொஞ்சம் 2-3 வத்தல் போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக வேணும்னா உங்கள் காரத்துக்கு தக்கன வந்து போட்டுக்கோங்க. 2 வத்தல் எடுத்து வறுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உளுந்து வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக கொஞ்சம் லைட்டாக செவக்கிற மாதிரி வறுக்கணும். வறுத்தா தான் நல்லாயிருக்கும் சட்னிக்கு. வறுத்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு அது மாதிரி லைட்டாக எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கிறணும். பூண்டு பிடிக்கும் அப்படின்றவங்க 2-3 சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து மல்லிச்செடி வந்து இன்றைக்கி வந்து கம்மியாக தான் இருக்குது. அதனால் நான் ஒரு பூண்டு சேர்த்துக்கிட்டேன். மல்லிச்செடியை வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 2-3 டைம் வந்து அலசிடணுங்க. அதில் வந்து மண் இருக்கும். அலசாமல் போட்டோன்னா அந்த மண் நம்ம சாப்பிடும்போது நமக்குள்ளே போயிடும். அதனால் மல்லிச்செடியை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி வச்சுக்கோங்க. அலசி வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அடுப்பு பற்ற வச்சு இதெல்லாம் வறுத்து எடுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அந்நேரம் போயிட்டு கழுவிட்டு இருக்காதிங்க. தண்ணி கிண்ணி பட்டுச்சுன்னா நம்ம மேலே அந்த எண்ணெய் ஊற்றி இருக்கிறதுக்கு அதுக்கும் நம்ம மேலே பட்டுரும். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா நான் வெள்ளை பூண்டு வதக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா மல்லிச்செடி வதக்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் போல் தான் எண்ணெய் ஊற்றியிருந்தேன். அதனால் திரும்ப எண்ணெய் ஊற்றி மல்லிச்செடியை வந்து போட்டு வதக்க போகிறோம். மல்லிச்செடியை வந்து நம்ம அலசி போடுறதுனால அதில் வந்து தண்ணி சேர்ந்துருக்கும். அதனால் தண்ணி வற்றுற வரைக்கும் நல்லா வதக்கிடணுங்க. நல்லா சுருள வதக்கிடணும். இல்லைன்னா அந்த பச்சை வாசனை இருக்கும், ஒரு மாதிரி பச்சை வாடை அடிக்கும், அந்த மல்லிச்செடி வாடை அடிக்கும். நல்லா தண்ணி இல்லாமல் சுருள வதக்கிட்டிங்கன்னா அந்த பச்சை வாடை வந்து வராது. அதனால் நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதை அப்படியே மிக்சியில் போட்டு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு சுவையான மல்லி சட்னி ரெடி. இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சோம்னா சட்னியாக வச்சுக்கலாம். அதே கொஞ்சம் துவையலாக வேணும் அப்படின்னா நீங்கள் கெட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா அதையே துவையலாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். சாப்பாட்டுக்கு பினஞ்சு சாப்பாட்டில் பினஞ்சு சாப்பிடலாம். இல்லை நமக்கு இல்லை சட்னியாக தான் வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிட்டு அதை வந்து நீங்கள் சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கிறலாம். உங்களோட சாய்ஸ் தான்.
இது வந்து எனக்கு எங்கள் அப்பத்தா கிராமத்தில் சொல்லி கொடுத்தது. அதே மாதிரி தான் நான் வைப்பேன். எனக்கு இந்த சட்னி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். அதனால் சரி நண்பர்களுக்கும் சொல்லலாம் அப்படின்னு அதை ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஓகே ஓகே, பாய்ங்க.